இந்த மெய்கண்டார் அருளிய சிவஞான போதத்திலே பன்னிரண்டு சூத்திரங்களும் முதல் மூன்று சூத்திரம் பிரமாண இயலாகவும் அடுத்த மூன்று சூத்திரம் இதற்கு சான்றாக இலக்கண இயலாகவும் அதனைத் தொடர்ந்து மூன்று சூத்திரம் சாதனை இயலாகவும் அதனைத் தொடர்ந்து மூன்று சூத்திரம் பயனில பயன் தருவதாகவும் பயனியல் சூத்திரமாகவும் நமக்கு அமைத்துக் கொடுத்திருக்கிறார். இதிலே முதல் ஆறு சூத்திரங்களும் பொது இலக்கணத்தையும் அடுத்த ஆறு சூத்திரம் உண்மை இலக்கணத்தையும் நமக்கு கூறக்கூடிய ஒரு அற்புதமான சூத்திரங்கள். இந்த சூத்திரங்கள் எல்லாம் ஆகமத்தை நாம் எப்படி முறையாக கற்போமோ அப்படி இந்த சூத்திரங்கள் எல்லாம் நமக்கு அமைத்து கொடுத்திருக்கிறார் மெய்கண்ட நாயனார். அந்த பன்னிரண்டு சூத்திரங்களும் மிக எளிமையான முறையிலே அருளி செய்யப்பட்டவை. அதை இப்பொழுது நாம் விண்ணப்பம் செய்து தொடர்ந்து இந்த திருமுறை வழிபாட்டினை நாம் சிந்திக்க இருக்கின்றோம்.
மாயாமா.